அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். 16வது அதிகாரம் பொறையுடைமை, 153வது திருக்குறள். இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இன்மைனா இல்லாமை, வறுமை. வறுமையிலும் கொடிய வறுமை என்றால் வந்த விருந்தினருக்கு உணவு இல்லை என்பதுதான். அதுபோல வன்மை, வலிமை, மிகச்சிறந்த வலிமை, மிகச்சிறந்த வீரம் என்னவென்றால் அறியாமையில் ஒருவர் செய்யக்கூடிய செயல்களை பொறுப்பதுதான். மடவார், பேதையார், அறிவு இல்லாதவர்கள் அறியாமையில் செய்கிறார்கள். தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்று கணியன் பூங்குன்றனார் சொல்வதற்கிணங்க நாம் செய்கிற செயல்களுக்கான விளைவுகளும் வினைகளும் நமக்கே வருகிறது. அதனை அறியாமல் தெரியாமல் செய்கிற பாவிகளுக்கு நாம் எதற்கு தண்டனை கொடுக்க வேண்டும்? பொறுத்து கொள்வதுதான் சிறந்தது. நன்றி, வணக்கம். நாளை மீண்டும்.